Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ரோல், இந்த கலரில் ஒரு ரோலும், இந்த க்ரீன் இருக்கு இல்லையா, இந்த கலரில் ஒரு ரோலும் நான் எடுத்திருக்கேன். ஸோ 27 ஒயர், நம்ம நார்மலாக நிறைய பேஸ்கெட்ஸ் வந்துட்டு இந்த 27 ஒயரில் தான் வந்துட்டு போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு ஆர்டர் அந்த மாதிரி தான் அதிகமாக வரும். ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த கலர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் 15உம் இதில் அந்த க்ரீனில் வந்து 12உம் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா 6 அடி நான் கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஏன்னா இது வந்து ஹைட்டு எல்லாமே வந்துட்டு ஒரு இதாக ஒரு கொஞ்சம் குறைவாக நான் வந்துட்டு பின்ன போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் அகலமாக இருக்கும். அதனால் 10 லைன் வந்துட்டு அடி போடுவேன். இது ஒரு டிசைனில் நான் பின்னலான் இருக்கேன். ஸோ இது வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு இது எப்படி நான் ஜாயின் பண்ணுறதுன்னு அடி போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த எல்லோ ஒயரை வந்துட்டு இப்படி ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சமமாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு இது வந்துட்டு இந்த எல்லோ கலர் ஒயரில் தான் ரன்னிங் ஒயரும் நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு இந்த ரன்னிங் ஒயரை வந்து இப்படி சமமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அளவுக்கு வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? நல்லா பாருங்கள், இது ஒரு ஜானுக்கும் கம்மியாக தான் இருக்குது. சரியா? இந்த அளவு தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த பீஸ் ஒயரில் இந்த ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த பூவை நான் போட்டுக்கிறேன். ஓகேவா? போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகேவா? நமக்கு ஒரு சைடு வந்துட்டு பெருசாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம 10 லைன் போட போகிறோம் இல்லையா ரெட்டைப்படையில், அதனால் ஒரு சைடு பெருசாக இருக்கணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு பூக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அதை அப்படியே விட்டுறேன். இப்போ இந்த இதை வந்துட்டு இந்த சைடில் இருக்குது இல்லையா, இதை வந்து கரெக்டாக நம்ம விட்ட அளவு தான் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்க்கணும். இவ்வளோ இது இருக்குது. ஸோ நமக்கு கரெக்டாக இருக்கும் இது. ஓகேவா? வேணால் இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். ஓகே, இது கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் லைன் நெக்ஸ்ட்டு ஒயரை வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் ஒயரை வந்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சிங்கிளாகவே போடுறதுனால கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். வேறு யாராவது ஆள் நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மடக்கி கேட்டோம்னா ஈக்குவலாக மடக்கி கொடுப்பாங்க. நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் போடலாம். ஸோ என்னடா இவ்வளோ லென்த்தியாக போயிட்டுருக்குன்னு பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பிகினராக இருக்கும்போது கற்றுக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்மள்ட்ட வந்துட்டு கூட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நமக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் 8124218966 மேலேயும் லிங்க் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைனில் வேணும்னாலும் நம்மள்ட்ட வந்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு நிறைய டிசைன்ஸில் வந்துட்டு கூட வந்துட்டு இருக்குது. நிறைய வந்து நம்ம போட்டிருக்கோம் மேக்கிங் வீடியோ, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லஞ்ச் கூடையிலேருந்து பெரிய பிக் பேஸ்கெட் வரைக்கும் 3 ரோல் கூட வரைக்கும் நம்ம போடுவோம். 4 ரோல் 5 ரோலில் கூட போடுவோம். கஸ்டமைசேஷனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு இப்போ ஆர்டர் இதுதான் அதிகமாக வருது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த கூடைங்க வந்துட்டு உங்களுக்கு நம்ம வேறு வேறு மாடலில் போடுறதுனால அதெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வேறு டிசைன் பூஜை கூட இந்த மாதிரிலாம் போடலாம். ஸோ இதை 4 ஜாயின் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இதை வந்து 15ஐயும் ஒன்றா ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைன் வந்துட்டு நான் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 4 6 8 10 12 14 15 போட்டிருக்கேன். 2 4 6 8 10 12 போட்டிருக்கேன். மொத்தம் 27 போட்டிருக்கேன். ஸோ இது கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு நம்ம விட்டுருந்தோம் இல்லையா, இதையும் இதையும் வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். ரன்னிங் ஒயரையும் இதையும் சேம் அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, ஸோ கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து சுருக்கு சுருக்கமாக இருக்கு இல்லையா, இதை ரன்னிங் ஒயர்லேருந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இப்போது நம்ம வந்து 10 லைன் தான் போடுறோம் இல்லையா. ஸோ ஒரு சைடு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு சைடு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கணும். அதாவது ஒரு பூ எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி, ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கணும். ஏன்னா இங்கே 5 போடணும், இங்கே 4 போடணும். அப்போ தான் 10 லைன் வரும். இது சென்டராக வச்சுக்கணும் இந்த போட்ட லைனை. ஸோ அந்த மாதிரி போடுறதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, ஸோ இது செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணால் எனக்கு இந்த இது வந்துட்டு பெருசாக இருக்குது. ஸோ இந்த லைனு இது வந்து இவ்வளோ தூரம் பெருசாக இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு பூ கரெக்டாக போடலாம். அப்போ வந்து இதே அளவு வந்து இந்த சைடு எல்லாமே வந்துட்டு நான் வச்சுக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணால் ஈக்குவலாக இருக்கும். ஸோ நான் ஒரு இடத்துல விட்டுட்டேன். ஸோ அதனால் இப்போ ஈக்குவலாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ இது திரும்ப நான் அட்ஜஸ்ட் பண்ணி சின்னதாக்கிக்கிறேன். ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது ரெண்டையும் பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லைன் வந்துட்டு இங்கே 5 நான் போடுறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?